இப்போ பார்த்தோன்னா நம்ம வெண்ணிலாவோட மாமா வந்து எப்போ பாரு நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வந்து ஒரு ப்ராப்பரான கல்யாணமே பண்ணலை, ஒரு அக்ரிமெண்ட் தானே, ஒன் இயர் தானே, உங்களுக்கு முடிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு செம்மையாக டென்ஷன் ஆகிறாரு நம்ம விஜய். அப்புறம் யோசிக்கிறாரு, இவங்க எப்போ பாரு இதே வார்த்தையே எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க, அக்ரிமெண்ட் கல்யாணம் ப்ராப்பராக கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஒரு நல்ல ஒரு பெரிய மண்டபத்தை பிடிச்சி பெரிய கல்யாணத்தை எல்லாத்தையும் ஊரறிய கூப்பிட்டு நம்ம கல்யாணம் பண்ணுவோம், அப்படின்னா தான் வந்து இந்த வார்த்தையை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட சொல்கிறாங்க. தாத்தாட்ட சொல்லணுமே காவிரியோட அம்மா வீட்டில் ஒத்துக்குருவாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், காவிரிகிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவிரிகிட்ட போய் சொல்கிறப்ப காவிரி வந்து எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்களா, நீ நானும் கண்டிப்பாக புருஷன் பொண்டாட்டின்னு எல்லாத்துக்கும் தெரியணும், வேறு வழியே இல்லை, இந்த மாதிரி இந்த பிரச்சனை ஓஞ்சாதான் நம்ம வெண்ணிலா பிரச்சனை முடியும், நீ வெண்ணிலாவை துரத்துறதுக்கு வேறு வழி இல்லை, நான் எனக்காக நீ வந்து கண்டிப்பாக நம்ம ஊரறிய கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம காவேரியோட அம்மாவுக்கு தெரியுது. அம்மா வந்து செம்மையாக டென்ஷன் ஆகி கொந்தளிக்கிறாங்க.